சில நாட்களுக்கு முன்பு என்னோட தோழி வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க வீட்ல ஒரு டேபிள் ஆடிக்கிட்டு இருந்துச்சு. அதை சரி செய்ய அவ ட்ரை பண்ணிட்டு இருந்தா. நானும் அவளோட சேர்ந்து முயற்சி பண்ணுனேன். அவ கிட்ட இருந்த எல்லா டூல்ஸையும் உபயோகிச்சும் எங்களால மேசையை ஆடாம ஸ்டெடியா நிறுத்த முடியல. என் ஃப்ரெண்ட் கார்பெண்டரை ஃபோன்ல கூப்பிட்டா. அவர் உடனே வந்தாரு. மேஜையை பார்த்த உடனே, பிரச்சனை மேஜை மேல இல்ல, அடித்தளத்துல இருக்குது, அடித்தளத்தை சரி பண்ணிட்டா மேஜை ஆடாதுன்னு சொன்னாரு. வாழ்க்கையும் சில சமயங்கள்ல இப்படித்தான் இருக்கும். நம்மால தாங்க முடியாத அளவுக்கு கடினமான குழப்பமான தருணங்கள் வரும். நம்ம ஆட்டம் கண்டுருவோம். யாராவது வந்து ஆதரவு தர மாட்டாங்களான்னு ஏங்குவோம். ஆனா நமக்கு தேவைப்படும் போது யாருமே வரமாட்டாங்க. தேவன் மென்மையா நம்மை மேலே பார்க்க சொல்லி தூண்டுறாரு. மனுஷங்களால நமக்கு உதவி செய்ய முடியும். ஆனா தேவன் அனுமதிக்கும் அளவுக்கு மட்டுமே அவங்களால உதவி செய்ய முடியும். அவங்க வர முடியாத போது அது கைவிடுதல் இல்ல. கடவுள் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார் அப்படிங்கிறதுக்கான நினைவூட்டல். உண்மையான சோதனை புயல் இல்ல. புயலின் நடுவே நம்முடைய இதயம் கடவுளை நம்ப தேர்ந்தெடுக்குதா அப்படிங்கிறது தான். நாம கிறிஸ்துவில் நம்பிக்கை வைக்கும்போது ஆழமான உறுதியான சமாதானத்தை அவர் நமக்கு தர்றாரு. அந்த சமாதானத்தை எந்த மனுஷனாலும் எந்த சூழ்நிலையாலும் நம்ம கிட்ட இருந்து எடுக்க முடியாது. நம்முடைய சூழ்நிலை மாறாம இருக்கலாம், ஆனா நமக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படும், நம்பிக்கை திரும்பும், வலிமை வளரும். அதனால உங்க பிரச்சனைகளின் அளவால கடவுளை அளந்து பார்க்காதீங்க. அவர் உங்க இதயத்துல வைக்கும் நம்பிக்கையால அவர் அளந்து பாருங்க. இயேசு எவ்வளவு அன்பா சொல்றாரு கேளுங்க. சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.